வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மண்டல அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக இலங்கை அரசு கூறியுள்ளது. பிரதமர் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணியாற்றுபவர்களின் ஊதியம் விரைந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சீர்குலைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மண்டல அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக இலங்கை அரசு கூறியுள்ளது. கொழும்புவில் இதை தெரிவித்த அந்நாட்டின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் திரு அருண் ஹேமச்சந்திரா, உலக அளவிலான பொருளாதார வளர்ச்சிக்கு திரு நரேந்திர மோடி சிறப்பான பங்காற்றி வருவதாக கூறினார். அடுத்த மாதம் 4ஆம் தேதி முதல் 6ஆம் தேதி வரை திரு நரேந்திர மோடி மேற்கொள்ளும் இலங்கை பயணத்தை அரசு ஆவலோடு எதிர்நோக்கி இருப்பதாகவும் திரு அருண் ஹேமச்சந்திரா குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படவுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். காவல்துறை மற்றும் தீயணைப்பு மீட்புத்துறை சார்பில் 41 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள குடியிருப்புகள் மற்றும் அலுவலக கட்டிடங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். இத்துறைகளுக்கு தேவையான 910 வாகனங்களின் சேவைகளையும் சென்னையில் அவர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் பணியாற்றுபவர்கள் அனைவருக்கும் ஊதியம் விரைந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் கரசமங்கலத்தில் உலக தண்ணீர் தினத்தையொட்டி நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தை பார்வையிட்ட பின் பேசிய அமைச்சர், 100 நாள் வேலை திட்டத்திற்கான நிதி மத்திய அரசிடம் கோரப்பட்டிருப்பதாகவும் அது கிடைத்தவுடன் தொழிலாளர்களுக்கு ஊதியம் வழங்கப்படும் என்று கூறினார். கிராமப்புற பகுதிகளில் ஜல்ஜீவன் திட்டத்தின் கீழ் சுத்தமான குடிநீர் விநியோகத்தை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு துரைமுருகன் குறிப்பிட்டார். உலக தண்ணீர் தினத்தையொட்டி மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இன்று கிராம சபைக் கூட்டங்கள் நடைபெற்றன. இந்த கூட்டங்களில் தண்ணீர் சேமிப்பு மற்றும் கிராம மக்களின் நலன்களுக்கான திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளையில் மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் நடைபெற்ற கிராம சபைக் கூட்டத்தில் எதிர்கால சந்ததியினர் பயன்பெறும் வகையில் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டுமென்று கேட்டுக் கொள்ளப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்ட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் உலக தண்ணீர் தினத்தையொட்டி தோவாளை ஊராட்சி ஒன்றியம் பீமநகரி ஊராட்சியில் உலக தண்ணீர் தினத்தின் கருப்பொருள் குறித்து விளக்கப்பட்டது. பீமநகரி ஊராட்சியில் 11 மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள் காணப்படுகின்றன. அங்கு 4.50 லட்சம் தண்ணீர் சேமிக்கப்பட்டு வீடுகளுக்கு விநியோகிக்கப்பட்டு வருகிறது. குமரி மாவட்டத்தில் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி போன்ற பெரிய அணைகளும் 2000க்கும் மேற்பட்ட பெரிய குளங்களும் 800க்கும் மேற்பட்ட சிறிய குளங்களும் காணப்படுகின்றன. தண்ணீரை மிகவும் சிக்கனமாக பயன்படுத்தி எதிர்கால சந்ததியினரும் பயன்படுத்தும் வகையில் சேமிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
கோடைக்கால வெப்ப அலை பாதிப்பு மற்றும் வெப்பவாத தடுப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் இன்று சென்னை அடையாறு மண்டலத்தில் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த ஆண்டு கோடைக்காலத்தில் சராசரி வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதால் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என்று கூறினார். பகல் 12 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை அத்தியாவசிய காரணங்களுக்காக மட்டுமே மக்கள் வெளியில் செல்ல வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். மாநிலத்தில் உள்ள 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போதிய அளவுக்கு ORS கரைசல் இருப்பில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் 24 மணி நேரமும் மக்கள் அதனை வாங்கி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றும் அவர் குறிப்பிட்டார். உடலில் நீர்ச்சத்து குறையாமல் இருக்க நீர்ச்சத்து நிறைந்த உணவுப் பொருட்களை தொடர்ச்சியாக உட்கொண்டு உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் கூறினார். வருமுன் காப்போம் திட்டத்தின் கீழ் சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளின் பல இடங்களிலும் முகாம்கள் நடைபெற்று வருவதாக அவர் தெரிவித்தார். தர்பூசணி பழத்தில் ரசாயன கலவைகளை உட்செலுத்துவது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டுமென உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சீர்குலைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாள்தோறும் கொலை, கொள்ளைகள், பாலியல் வன்கொடுமைகள் நடந்து வருவதாகவும் மாநிலத்தில் ஆளும் திமுக அரசு அதனை தடுக்க தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
உள்நாட்டு மற்றும் சர்வதேச சுற்றுலாப் பயணிகளை கவரும் வகையில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் 52 சுற்றுலாப் பயண திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. கோடை காலத்தில் ஊட்டி, கொடைக்கானல், ஒகேனக்கல், குற்றாலம், மைசூர், பெங்களூரு, மூணாறு ஆகிய இடங்களுக்கு குடும்பத்துடன் சுற்றுலாப் பயணிகள் செல்வதற்கான திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. திருச்செந்தூர், உத்தரகோசமங்கை, ராமேஸ்வரம் ஆகிய இடங்களுக்கு ஆடி, புரட்டாசி மாதங்களில் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் முருகனின் அறுபடை வீடுகள் எனப்படும் திருத்தலங்களுக்கு செல்லவும் சுற்றுலா திட்டங்கள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. செமி கிரையோஜெனிக் எஞ்சினை செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தில் வெற்றிகரமாக பயன்படுத்தும் வகையில் முதல் வெப்ப பரிசோதனையை இந்திய விண்வெளி ஆய்வு மையம் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளது. இது தொடர்பாக இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் பேராசிரியர் திரு த வி வெங்கடேஸ்வரன் எமது செய்திப்பிரிவுக்கு அளித்த பேட்டியில், இஸ்ரோவின் இந்த சாதனை வரலாற்றில் ஒரு முக்கிய மைல்கல் என்று தெரிவித்தார்.
இப்போ நான்காவது வகையான ஒரு எரிபொருள் செமி கிரயோஜெனிக், அதாவது பகுதி கிரயோஜெனிக். இதுல வந்து கெரசின் மாதிரியான ஒரு எரிபொருளையும் கிரயோஜெனிக் மூலமாக மிகவும் குளிர்விக்கப்பட்ட ஆக்சிஜனையும் பயன்படுத்தி செயல்படுத்தக்கூடிய ராக்கெட் இன்ஜின்களாக இருக்கும். இதன் மூலம் நம்முடைய ராக்கெட்டினுடைய வலிமை கூடும். இப்போ எவ்வளவு பொதியை நம்மால விண்வெளிக்கு எடுத்துட்டு போக முடியுமோ அதை விட பல மடங்கு அதிகமாக எடுத்துக்கொண்டு போக முடியும். இதனால பெரிய பெரிய செயற்கைக்கோள்கள், பெரிய விண்கலங்களை நம்மால ஏவ முடியும். இஸ்ரோவினுடைய கனவு திட்டத்தில் இது ஒரு பகுதி. இதுல முதல் கட்ட வெற்றியை இஸ்ரோ அடைஞ்சிருக்கிறது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி.
மாவட்டச் செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் 22 கோடியே 61 லட்சம் ரூபாய் செலவில் குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், நீதிபதிகள் குடியிருப்பு கட்டும் பணிக்கான அடிக்கல் கல்வெட்டினை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி திரு முரளிசங்கர் திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்கோலம் பேரூராட்சியில் நபார்டு திட்டத்தின் கீழ் 1 கோடியே 45 லட்சம் ரூபாய் செலவில் தார் சாலை அமைக்கும் பணியை மாநில அமைச்சர் திரு காந்தி இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்ட மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை சார்பில் போதைப்பொருள் பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் பேரணி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்டம் தென் திருப்பேரை பகுதியில் தாமிரபரணி ஆற்றில் குளித்துக் கொண்டிருந்த சிறுமி உட்பட இரண்டு பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக வைக்கப்பட்டிருந்த 10 குழந்தைகள் உட்பட 55 வட மாநிலத்தைச் சேர்ந்தவர்களை வருவாய்த்துறை அதிகாரிகள் மீட்டனர். விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் நடைபெறும் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. அகமதாபாத் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அடில் கல்யாண்பூர், ஆஸ்திரேலியாவின் கோடி பியர்சன் இணை பட்டம் வென்றது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை 6-3, 4-6, 16-14 என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் நிக் சாப்பல், கஜகஸ்தானின் கிரிகோரி இணையை வென்றது. சென்னையில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்னேஹித் காலிறுதி ஆட்டத்தில் தோல்வியடைந்தார். ISL கால்பந்து போட்டியின் நாக் அவுட் சுற்று ஆட்டத்தில் பெங்களூரு இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. ஒடிசா மாநிலத்தில் நடைபெறும் தேசிய கோ கோ போட்டியில் பங்கேற்கவுள்ள தமிழக அணி வீரர்கள் இன்று மயிலாடுதுறையிலிருந்து புறப்பட்டுச் சென்றனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மண்டல அளவிலான ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக இலங்கை அரசு கூறியுள்ளது. பிரதமர் மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணியாற்றுபவர்களின் ஊதியம் விரைந்து கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு தொடர்ந்து சீர்குலைந்து வருவதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.